கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லூக்கா 2:17. கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். Luke chapter 2 verse 17. When they had seen him, they spread the word concerning what had been told them about this child என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துவின் பிறப்பு நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், தேவதூதர்கள் வானத்திலே தோன்றி தேவனை துதித்து பாடுவதற்கு முன்பதாக கர்த்தருடைய தூதன் மேய்ப்பர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை சொன்னார்கள் என்று வாசிக்கிறோம். நட்சத்திரம் வான சாஸ்திரிகளுக்கு தூர தேசத்திலே இருந்து யூதரின் ராஜா பிறந்திருக்கிறார் என்கிற செய்தியை சொல்லிற்று என்று நாம் வாசிக்கிறோம். மேய்ப்பர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கண்டு அவரை குறித்து பிரசித்தம் பண்ணினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். They propagated his birth என்று நாம் கவனிக்க முடிகிறது. ஆகவே கிறிஸ்துமஸ் என்றாலே கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு கொண்டு செல்வதே என்பதை இந்த வேத வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளுகிறோம். மேய்ப்பர்கள் அவர்கள் தங்களுடைய பணியை விட்டு இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை கண்ட மாத்திரத்திலே அவர்களுடைய இருதயத்தில் ஏற்பட்ட ஒரு தாக்கம், அவரை குறித்து அவருடைய பிறப்பை குறித்து யாரையெல்லாம் பார்க்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சொல்லி தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அந்த எண்ணம் உள்ளம் நம்ம ஒவ்வொருவருக்கும் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே இருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.